நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். தனுசு ராசி பற்றி பேசலாம்னு. தனுசு ராசியும் மலர் மருத்துவமும். தனுசு ராசின்றது தனுசுன்றது குருவினோட வீடு. தனுசு ராசிக்காரங்க மேக்ஸிமம் சைலண்ட்டாக உள்ளுக்குள்ளேயே அப்படியே இருப்பாங்க. அதனுடைய சிம்பிள் வந்து வில், அம்பு. தன்னுடைய டார்கெட்டை வந்து கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இது பார்த்தீங்கன்னா அக்ரிமணி. அக்ரிமணி ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா தைரியமாக பேசுகிறதுக்காகவும், வைல்டு ஓட் தன்னுடைய குறிக்கோள் கரெக்டான இதுதான் அப்படின்னு சொல்லி அந்த குறிக்கோளை நோக்கி பயணம் செய்கிறதுக்காக வைல்டு ஓட், அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்க வைல்டு ஓட்டும், தன்னை அறியாமல் எல்லாமே சரியாக பேச, தயக்கம் இல்லாமல் பேச அக்ரிமணி, அக்ரிமணியும் வைல்டு ஓட்டும் அவங்க சேர்ந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாழ்க்கை முறை அமையும். மீண்டும் ஒரு நல்ல பதிலை நான் சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.